மக்கள் முன்னணியுடைய தலைவருடைய அந்த தமிழ் தேசிய பற்று அந்த பற்று வரவேற்க வேண்டியது அதுக்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டியது எங்களுடைய கடமை இந்த வகையிலே நாங்கள் இணைந்து இப்பொழுது போட்டி போடுகிறோம் இதில் ரெண்டு விடயங்களை நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுகிறேன் என்னவென்றால் முதலாவது விடயம் என்னவென்றால் நாங்கள் இப்பொழுது பிரதேச சபை தேர்தலில் வைத்துக் கொள்வோமே பிரதேச சபை தேர்தலை பொறுத்தவரைக்கு இன்ன இன்னார்கள் தான் தவிசாளர் என்று பெயர் குறிப்பிட்டிருக்கிறோம் என்றால் உங்களுக்கு தெரிய வேணும் வாக்காளருக்கு தெரிய வேண்டும் யார் தவிசாளராக வருவார் என்பது மிக முக்கியம் யாருன்னு தெரியாமல் ஒருவருக்கு வாக்களிப்பதில்லை இப்போ இந்த இந்த நாட்டிலே முக்கியமான தலைமத்துவம் தலைமத்துவம் யாருன்னு தெரிய வேண்டும் அந்த தலைமத்துவத்தின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை அனைத்து பிரதேச சபைகளிலும் மாநகர சபையிலும் பேரை குறிப்பிட்டிருக்கிறது அதை கவனிக்க வேண்டும் யார் மாநகர பொறுத்தரைக்கும் யார் யார் நகரபிதா என்ற பெயர் குறிப்பிட்டிருக்கிறோம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம் குறிப்பிட்டிருக்கிறோம் ஆனால் முக்கியமான விஷயம் தமிழரசு கட்சியினுடைய போட்டியிடுபவர்களுடைய யார் தலைவர் யார் தவிசாளர் என்றதோ யார் நகரபிதா என்பதோ இல்லை ஏன் தெரியுமா குறிப்பிட்டவர் நகரபிதா அல்லது குறிப்பிட்டவர் தவிசாளர் என்றால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் தங்களுக்கு தேவையானவர்களை அதாவது வெற்றி பெற்ற பிறகு கட்சிக்குள்ளே தங்களுக்கு தேவையான ஒருவரை தவிசாளராகவும் நகர்பிதாகவும் நியமிப்பார்கள் அது மக்களால் மக்களால் தெரிசெய்யப்பட வேண்டும் அல்லப்பட்டவராக இல்லை தர முறைப்பிலையும் வரலாம் ஆகவே இந்த இந்த விடயத்தை இதை இதனுடைய ஏதாவது மக்களுடைய தெரிவு தான் முக்கியம் தவிசார் தலைவரை தெரிவு செய்வதோ அல்லது விதாவை தெரிவு செய்வதோ மக்கள் தீர்மானிக்க வேண்டும் அந்த கட்சி தெரிவு செய்த பிறகு மக்கள் வாக்களித்த பிறகு அந்த கட்சி அதை தீர்மானிக்கமா இருந்தால் மக்களுக்கு தெரியாது அது கட்சி தீர்மானிக்கமா இருந்தால் தவறான வடிவம் ஜனநாயக விரோத சக்தி செயல்பாடு அதனைத்தான் தமிழக கட்சி செய்து கொண்டிருக்கின்றது ஆனால் எங்களுடைய இங்கே இந்த இதிலே பிரதேச சபையாக இருந்தால் நாவலன் கருணாகரன் தான் தவிசாவர் எந்த மாற்று கருத்தும் இல்லை யாரும் மாற்றவும் முடியாது உங்களுக்கு தெரியும் இவர் தான் குறிப்பிட்டவர் தான் தவிசாளர் என்று அதே போக போல் நகரசபை எடுத்துக்கொண்டாலும் கூட யார் த நகரவிதா என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் தெரியாமல் ஒருவர் வருவது என் வரலாற்றிலே இதுதான் முதல் தடவை நினைக்கின்றேன் இவ்வாறு தெரியாமல் பேரை குறிப்பிடாமல் கட்சி தான் தீர்மானிக்கின்றது கட்சி அல்ல தீர்மானிக்க வேண்டும் மக்கள் தீர்மானிக்க வேண்டும் யார் த தவிசாளர் என்பதை இது ஒரு விடயம் ரெண்டாவது விடயம் முக்கியமான விடயம் ஒன்று என்னவென்றால் தீவகத்தை பொறுத்தவரையிலே மூன்று பிரதேசமே இருக்கின்றது ஒன்று ஊர்காவத்திரை ஒன்று வேலனை ஒன்று நெடுந்தீமை இந்த மூன்று பிரதேசமே மிகவும் முக்கியம் வாய்ந்த பிரதேசபை இந்த காலகட்டத்தில் ஏனென்றால் இப்பொழுது மூன்று பிரதேசையை நாங்கள் கைப்பற்றாமல் விட்டால் நாங்கள் என்று கூறும்போது தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றாமல் இருந்தால் சைக்கிள் சின்னம் கைப்பற்றாமல் விடுமா இருந்தால் மிகவும் ஒரு முக்கியமான விடயத்துக்கு நாங்கள் கொடுக்க வேண்டி வரும் என்ன நடைபெறும் என்றால் தொல்லியல் திணைக்களம் இப்பொழுது ஐந்து இடங்களை குறிவைத்துள்ளது தீவகத்திலே எங்களுடைய என்னுடைய மண் எங்கள் மண் நிலை ஐந்து இடங்களை குறிவைத்துள்ளது அந்த பிரதேச சபைகளை இந்த தீவகத்து பிரதேச சபையை தேசிய கட்சி கைப்பற்றுமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக தொல்லியல் திணைக்களம் புரிவைக்கப்பட்ட இடங்களிலே மத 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 சார்பாக நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வார்கள் நடந்த நடந்தபடியாக நடைபெறும் ஏனென்றால் தவிசாளருடைய அனுமதி இல்லாமல் எந்த செயல்பாடும் செய்ய முடியாது தவிசாளருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே தவிசாளரை நாங்கள் சரியாக எங்களுடையவரை தெரிசையாக விடுவோமா இருந்தால் நிச்சயமாக தையட்டியில் நடந்தது போல நில ஆக்கிரமிப்பு நடைபெற்று பல விகாரங்கள் அங்கு எழலாம் அவை தவிர்க்கப்பட வேண்டும் ஆகவே இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே இவையை நீங்கள் கவனத்தில் கொண்டு எங்கள் மண்ணை நாங்கள் இழக்க முடியாது எங்கள் மண்ணை நாங்கள் இழக்க முடியாது எங்களுடைய மண் ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த ரெண்டு விடயங்களும் மிக முக்கியமானது ஆகவே உங்களுடைய கடமை என்னவென்றால் என்னுடைய இது என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால் தமிழ் தேசியம் பாதுகாக்க வேண்டுமா இருந்தால் எங்களுடைய இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டுமா இருந்தால் எங்களுடைய இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் ஆக பாதுகாக்கப்பட இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ஒரே ஒரு கொள்கை பிடிப்புள்ள தமிழ் தேசிய பற்றுள்ள ஒரே ஒரு தமிழ் தேசிய பேரவையை மட்டும்தான் அதற்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் அளிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் உங்களுடைய கடமை அவ்வாறு இல்லாமல் அதை நாங்கள் இருந்தால் வரலாற்று தவறை எங்களுடைய வரலாற்று தவறை எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் செய்கின்றோம் என்பதைத்தான் நான் இங்கே குறிப்பிட்ட ஆசை கூறுவது குறி குறிப்பிட விரும்புகிறேன் நன்றி வணக்கம்